முதல் வாசகம் ரோமையருக்கு எழுதிய நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, திருவசனங்கள் 1 முதல் 5 வரை. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவை சார்ந்த நான் சொல்வது உண்மை, பொய்யல்ல. தூய ஆவியால் தூண்டப்படும் என் மனச்சான்றே நான் சொல்வதற்கு சாட்சி. எனக்கு பெருந்துயரமும் இடைவிடாத வேதனையும் உண்டு. என் சொந்த இனத்தை சேர்ந்த என் சகோதரர் சகோதரிகளுக்கு மீட்பு கிடைப்பதற்காக நான் கிறிஸ்துவை பிரிந்து சாபத்துக்கு உள்ளாக கூட விரும்பியிருப்பேன். அவர்கள்தாம் இஸ்ரேல் மக்கள். அவர்களையே கடவுள் தம் மக்களாக ஏற்றுக்கொண்டார். அவர்கள் நடுவில்தான் கடவுள் தம் மாட்சியை விளங்கச் செய்தார். உடன்படிக்கைகளும் திருச்சட்டமும் திருவழிபாடும் வாக்குறுதிகளும் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட்டன. குல முதல்வர்களின் வழிவந்தவர்கள் அவர்கள். மனிதர் என்னும் முறையில் கிறிஸ்துவும் அவர்களிடமிருந்தே தோன்றினார். இவரே எல்லாவற்றுக்கும் மேலான கடவுள், என்றென்றுக்கும் போற்றுதற்குரியவர். ஆமென். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. வாசகம் லூக்கா எழுதிய நூலிலிருந்து வாசகம், திருவசனங்கள் 1 முதல் 6 வரை. அக்காலத்தில் ஓய்வு நாள் ஒன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்த சென்றிருந்தார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். அங்கே நீர்க்கோவை நோயுள்ள ஒருவர் அவர் முன் இருந்தார். இயேசு திருச்சட்ட அறிஞரையும் பரிசேயரையும் பார்த்து, ஓய்வு நாளில் குணப்படுத்துவது முறையா இல்லையா என்று கேட்டார். அவர்கள் அமைதியாய் இருந்தனர். இயேசு அவரது கையை பிடித்து அவரை நலமாக்கி அனுப்பிவிட்டார். பிறகு அவர்களை நோக்கி, உங்களுள் ஒருவர் தம் பிள்ளையோ மாடோ கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டாரா என்று கேட்டார். அதற்கு பதில் சொல்ல அவர்களால் இயலவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறையாக இந்த காலை பொழுதில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, இன்றைய நாளில் நாம் அன்னை மரியாவை பற்றி சிந்திக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு விடியற் காலத்தின் நட்சத்திரம் அன்னை மரியா என்பதாகும். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் காலையில் துயில் எழுகின்ற பொழுது அங்கே நம்மை பார்த்து ஒரு நட்சத்திரம் கண் சிமிட்டுவது போல் தெரியும். அதை பார்த்த உடனே நமக்கு ஒரு வகையான ஒரு மகிழ்ச்சி மேலோங்கும். அதுதான் விடியற் காலம் என்று, அதாவது விடியற் காலத்தினுடைய நட்சத்திரம் என்று சொல்வார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, இப்படி இரவு முடிய போகின்றது, பகல் மெல்ல எழுகிறது. இந்த இரவுக்கும் பகலுக்கும் இடையில் அங்கே அழகாக தோற்றமளித்து நம் அனைவரும் இந்த இரண்டு பிரிவையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு அழகிய நட்சத்திரமாக இருப்பதுதான் அந்த விடியற் காலத்தின் நட்சத்திரம் என்று நாம் சொல்கிறோம். இது அன்னை மரியாவுக்கு எப்படி பொருந்தும் என்று நாம் கேட்கலாம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகிற்கு ஒளியாக வந்தாரோ அந்த ஒளியை பெற்றெடுக்கின்ற அன்னை அவரும் ஒரு வகையான இந்த ஒளிதான் உலகிற்கு தரப்போகின்ற மீட்பு என்பதை சுட்டி காட்டுவதற்காக அன்னை மரியாவுக்கு இந்த பெயர் விடியற் காலத்தின் நட்சத்திரம் என்பது பொருத்தமாக அமையும். இன்னும் நம்ம திருவிவிலிய பின்னணியோடு நாம் பார்த்தோமே என்றால், அன்புக்குரியவர்களே, அன்று ஞானிகள் ஆண்டவர் இயேசுவை காணுவதற்காக வாய்ப்பு தேடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே ஒரு நட்சத்திரம் வழிகாட்டு கொண்டிருக்கும். அப்படி அந்த நட்சத்திரம் காட்டிய அந்த இயேசு கிறிஸ்துவை காட்டிய அந்த தருணத்திலே அங்கே அவர்கள் அன்னை மரியாவினையும் மற்றும் சூசையப்பரையும் கண்டு அங்கே மட்டில்லா மகிழ்ச்சி கொண்டு மீண்டும் வீடு திரும்புவதை நாம் பார்க்கின்றோம். அங்கே சுட்டி காட்டக்கூடிய அந்த நட்சத்திரம் இயேசுவை மட்டுமல்ல, அங்கே அன்னை மரியாவையும் யோசேப்பும் இந்த திரு குடும்பத்தையும் சுட்டி காட்டியது நமக்கு நன்றாக தெரியும். ஆக இப்படி அன்னை மரியா நம் அனைவருக்கும் இந்த இயேசுவை சுட்டி காட்டக்கூடியவராக, இந்த இயேசுதான் உலகிற்கு மீட்பு தரக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் ஓரிரு பார்வையில் புரிந்து கொள்ள முடியும். ஆக அன்னை மரியா விடியற் காலத்தின் நட்சத்திரம் என்று சொல்வதில் நாம் பொருத்தமாகவும் நாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நாமும் நம்முடைய வாழ்விலும் இந்த அன்னை மரியாவினுடைய வழியை பின்பற்றியவர்களாக, இந்த அன்னை மரியா சுட்டி காட்டிய அல்லது இந்த அன்னை மரியா பெற்றெடுத்த அந்த மீட்பராம் இயேசு கிறிஸ்துவை அடைவதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சியெடுப்போம். அன்னை மரியாள் நம்மையும் அந்த விடியற் காலத்தின் நட்சத்திரமாக எவ்வாறு இருள் நீங்கி பகல் வருகிறது என்பதை சுட்டி காட்டக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறதோ, அதே போல அன்னை மரியாவும் நாமும் நம்மளுடைய பழைய அந்த இருளிலிருந்து ஒளியை நோக்கி ஆண்டவர் இயேசுவை நோக்கி வழி நடத்துவதற்கு அன்னை மரியாள் பேர் உதவியாக அவருடைய பரிந்துரை வழியாகவும் அவருடைய மன்றாட்டுகள் வழியாகவும் நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து வழி நடத்தி செல்கிறார் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஆக அன்னை மரியாள் விடியற் காலத்தின் நட்சத்திரம் என்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைவோம். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் எப்பொழுதெல்லாம் இந்த விடியற்கால நட்சத்திரத்தை நாம் பார்க்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் நமக்குள்ளும் இந்த அன்னை மரியாவினுடைய பணி, அவருடைய பொறுப்பு, அவருடைய தியாகம் நம் கண்முன் வர இந்த நாளில் அருள் வேண்டுவோம். மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உலகின் ஒளியாக நீர் எங்களுடைய மத்தியில் எந்நாளும் வாசம் செய்து கொண்டிருக்கின்றீர். அந்த உம்முடைய ஒளியாகிய உம்மை சுட்டி காட்டுவதற்காக அன்னை மரியா விடிய காலத்தின் நட்சத்திரம் என்பதை நாங்கள் சிந்தித்திருக்கின்றோம். தொடர்ந்து நாங்களும் அந்த அன்னை மரியா சுட்டி காட்டுகின்ற உம்மையும் எங்கள் வாழ்வில் இறுதி வரை கடைபிடிக்க வார்த்தையாலும் வாழ்வாலும் வாழ்ந்து காட்ட எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். ஒரு நிமிஷம். இந்த நேரத்தில் மாதம் முடிந்து விட்டது. இந்த மாதம் முழுவதும் நாம் அன்னை மரியாவினுடைய பல பெயர்களை நாம் சிந்தித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் ஜெபமாலை சொல்கின்ற பொழுதும் அந்த அன்னை மரியாவை மட்டும் வாழ்த்துவதல்ல, மாறாக ஆண்டவருடைய மறை உண்மைகளை நாம் தியானித்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் திரு ஜெபமாலை ஜெபித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், ஜெபங்கள். அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து இந்த ஜெபமாலையை கையில் ஏந்தியவர்களாய் ஒவ்வொரு நாளும் திரு ஜெபமாலையை ஜெபிக்க உங்களை மீண்டும் ஒரு முறையாக அன்போடு வேண்டுகிறோம். இந்த மாதம் முழுவதும் இறை வார்த்தை வாசித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள் பல. மேலும் நமது பங்கு தந்தை அருள்பணி பால்ராஜ் அவர்களுக்கும், மேலுமாக இந்த காணொளியை அழகாக அழகுற வடிவமைத்த திருமதி ரோஜா அவர்களுக்கும் பங்கு தந்தையின் சார்பாகவும் சோமரசன்பட்டை இறை மக்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிறோம். தொடர்ந்து அன்னை வழியில் பயணிப்போம், அன்னையின் பிள்ளையாக வாழ்வோம். அன்னையோடு என்றும் நாம் வாழ வளர இந்த ஜெபமாலை நமக்கு எப்பொழுதும் ஒரு பெரு ஆயுதமாக அமைகிறது என்பதை நினைத்தவர்களாய் தொடர்ந்து அன்னை வழியில் இறைவனை நோக்கி அடைய அருள் வேண்டுவோம்.